ராட்ட தாதி பெண்கள் தூங்கிடவே
தாராட்ட ஓராட்ட தாதி பெண்கள் தூங்கிடவே.
தாயான இசக்கியம்மை அண்ணனிடம் ஏது சொல்வாள்? என்னுடைய அண்ணாவே நான் உரைக்க நீ கேளாய்.
என்னுடைய அண்ணாவே நான் உரைக்க நீ கேளாய்.
மாதாபால் குடித்தாலும் அடிவயறு நிரம்பாதே. நாமல் வேட்டையாட போக வேணும் அண்ணா, போக வேணும்.
போக வேணும் போக வேணும்.
என்னண்ணாவே நீலராஜா.
ராஜா.
அப்படி சோழவள நாட்டிலே செம்பியிற்கு மகவாக தாயான இசக்கியும் நீலராஜனும் வளர்ந்து வருகிறார்கள்.
சரி.
வளர்ந்து வரக்கூடிய நாளையிலே அந்த குழந்தைகளை தாலாட்டுகின்றாள் தாயானவள்.
ஆமா ஆமா,
தாலாட்ட தாலாட்ட தாதி பெண்கள் தூங்கிவிட்டார்கள்.
நல்ல தூக்கம்.
சரி. தாயான இசக்கியம்மை தூங்குவார்களா?
அது தூங்க பிறந்த குழந்தையா?
பழிக்கு பழி கொள்வதற்காக பிறந்தவர்கள் அல்லவா?
ஆமா, அம்மா இசக்கியம்மை பழி வாங்குவதற்காக வந்தவள் அல்லவா?
ஆமாம்.
அதனாலே இசக்கியம்மையானவள்
ஆ
சரி.
சின்ன குழந்தையா இருக்கிறாங்க.
ஆமா, ஆ
தொட்டிலை விட்டு எழுந்து சொல்லுகின்றார்கள்.
கை குழந்தை.
ஆமா அண்ணா, அண்ணா, எல்லோரும் தூங்கி விட்டார்கள்.
ஆ தங்கையே, அண்ணனை தேடி வந்துட்டியா அம்மா? நீ நீயும் தூங்கிட்டாடி, நான் அண்ணன் முழிச்சியே இருக்கிறேன்.
அது எப்படி நான் தூங்குவேன் அண்ணா?
ஆமா, இப்ப எதுக்குமா வந்திருக்கிற? என்னம்மா?
இப்படியே தூங்கி கொண்டிருந்தால் நம் புதுமையை யாருமே அறிய மாட்டார்கள்.
என் வயிறெல்லாம் நல்லா பசிக்குது தெரியுமா தங்கையே?
ஆமா, எனக்கும் சரியா வயிறெல்லாம் நிறையவே இல்லை
ஆமா, என்ன பசி தெரியுமா?
அண்ணா.
ம்
இங்கே இருந்தால் நம் புதுமையை யாருமே அறிய மாட்டார்கள்.
ஆமாம்மா, என்ன செய்யலாம்?
கோங்கன்மார்க்கிடையிலே ஆடு மாடுகளை அடைத்து கொன்று சாப்பிட்டால் என்ன?
ஆ கொங்கன்மார் கடைக்கு நம்ம எதுக்கு போகணும்?
கிடை கிடை
அங்க போனா மாடு ஆடெல்லாம் வசமா பிடிச்சிட்டு வந்துடலாம்.
அந்த இடத்துக்கு போனா நிறைய சாயத்து இருக்கும்.
ஆமா.
சரி,
அந்த இடத்துல போய் நிறைய நமக்கு தேவையா சாப்பிடலாம்.
சாப்பிடலாமா?
ஆமா ஆமா.
சரி தங்கே, நம்ம கிளம்புவோம், நம்ம தொட்டில தூங்காண்டோம்.
என்ன அப்படி என்று அழகாகவே அம்மையான இசக்கியம்மை நீலராஜனோ
ஆ
சரி.
சரி
கோங்கன்மார் இடையிலே வேட்டையாட போக வேண்டும் என்று சொல்லி எப்படி வருகிறார் பாருங்கள்.
என்று சொல்லி எப்படி
பொட்டு நவமணி வாசல் தன்னை
நவமணி வாசல் தன்னை
பூனை போல் சென்று தாழ்ந்திருந்து
போட்டு நவமணி நவமணி வாசல் தன்னை
வாசல் தன்னை
பூனை போலவே தாழ்ந்திருந்து
இருந்து
அங்கே வேட்டை புலி போலே குதி பாய்ந்து
வந்து
குதி பாய்ந்து அங்கே குதி பாய்ந்து
ஏ குதி பாய்ந்து அவர் வீதி தெருவெல்லாம் விளையாடுவார்.
அப்படி காட்டு தீர்த்த எதிலே சென்று முட்டி
சென்று கொட்டி
ஏ வலிய காராவோ புள்ளியருதோ
மாட்டு நிறையிலே நிறையிலே சென்று கொட்டி வலியகாரவோ புலியருதோ
சென்று முட்டி புள்ளியருதோ ஊட்டி தன்னை முறை திருவேறா ஏ கதற கதற கொல்லுவாரா. உண்ட பசு நிறை கோனாரெல்லாம் பொழுது விடிந்த பின் வீட்டில் வந்தா
போனார் எல்லாம் எல்லாம் உண்ட பசு நிறை பசு நிறை கோனார் எல்லாம் பொழுது விடுத்த பின்னே வீட்டில் வந்தார்.
கோனாரெல்லாம் இருபது பசுக்களை காணோம் என்பார், அவர் காணோம் என்பார்.
காணோம் என்பார் காணோம் என்பார்.
ஏங்கி ஏங்கி வருதவிப்பார். அம்மையான இசக்கியம்மையும் நீலராஜனுமாகவே பூனை போலே இருந்தவர்கள் ஒரு பூதம் போலே வடிவெடுத்தார்களாம்.
ஆமா ஆமா ஆமா
மதலை போலே இருந்தவர்கள் மத யானை போலே வடிவெடுத்தார்களாம்.
ஆமா ஆமா.
சரி. குழந்தை போலே இருந்தவர்கள் கோபுரம் போலே வடிவெடுத்தார்களாம்.
சரி.
நேர கோங்கன்மாருக்கு இடையில் எப்படி ஒரு பூதம் போல நடந்து வர்றாங்க.
ஆ தங்கையே,
அண்ணா, இதுதான் கோங்கன்மார்க்கிட்ட எப்படி இருக்கு பத்தியா?
எம்புட்டு மாடு எம்புட்டு ஆடு.
அங்கே ஆடு மாடெல்லாம் கட்டி போட்டிருக்காங்களா?
ஆமாம்மா ஆமாம்மா. ஒரு கருத்த பசு நோஞ்சாம் பசு ஒண்ணு இருக்கு பாரு.
ஆ, நீ அந்த பக்கமா போ, உனக்கு என்ன தேவையோ சாப்பிடு.
எந்த பக்கம்? எனக்கு எனக்கு இந்த நோஞ்சாம் பசு வேண்டாம், கருத்த பசு அது வேண்டாம்.
வேண்டாமா? நான் இந்த பக்கமா செல்கிறேன்.
எந்த பக்கம்?
இந்த பக்கமா போனா இங்க நிறைய, ஆமா, அப்படியானால் நமக்கு தேவையானது நம்மளே சாப்பிட்டு கொள்ளலாம்.
ஆ நல்ல கொழுத்த மாடு இருக்கு. ஆ சரிம்மா, இதுதான் நல்ல யோசனை.
எவ்வளவுதான் சாப்பிட்டாலும் சரி, விடுகிறதுக்குள்ளாக தொட்டில போய் இருந்தாகணும்.
ஆ விடிஞ்சதுக்கு அப்புறம்
தொட்டில நம்ம இல்லைன்னு வையேன், உடனே கண்டுபிடிச்சிருவாங்க.
ஆ அப்ப நம்ம யாருக்கும் தெரியாம தான் வந்து சாப்பிட்டுட்டு போகணுமா?
யாருக்கும் தெரியக்கூடாது.
சரி, அப்படின்னு சொன்னா அதிகாலையில வரைக்கும் நான் சாப்பிட்டுட்டு இருக்கிறேன்.
ஆ ம்
நான் சாப்பிட்டதுக்கு உட்கார்ந்தேன்னு சொன்னா எந்திரிக்க மாட்டேன்.
ஆ அப்படியே ஆகட்டும்.
நீ தட்டி எழுப்பி கூட்டிட்டு போயிரு. ஆ அந்த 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 நோஞ்சா பசு மட்டும் காட்டோடி அடிச்சு விரட்டிருமா?
அம்மையான இசக்கி அம்மையானவள். சரி சரி.
இந்த பசு வேண்டாம்.
அம்மையான இசக்கியம்மை நீலராஜனுமாகவே கோங்கன்மார்க்கிடையிலே ஆடு மாடுகளை கொண்டார்கள், சாப்பிட்டார்கள்.
ஆ நல்ல சாப்பாடு நல்ல சாப்பாடு.
விடுகிறதுக்குள்ளாடி ஓடி வந்துடுறாங்க. அண்ணா, நேரமாகி விட்டதே.
ஆ தங்கை தங்கை, இந்த ஒரு மாடு மட்டும் சாப்பிட்டுட்டு வந்துடுறேன்.
ஐயோ அண்ணா, விடிவெள்ளி உதித்து விட்டது.
இந்த ஒரு செப்பு மட்டும் சாப்பிட்டுட்டு வரேன்.
இந்த நேரத்தில் நாளைக்கு வரலாம்.
நாளைக்கு வரலாமா?
ஆமா.
சரி தங்கைய, நாளைக்கு அடுத்த இடத்துக்கு போகணும்.
என்ன? சரி, அப்படி என்று இசக்கியம்மையும் நீலராஜனும் சின்னஞ்சிறு குழந்தையாக வடிவெடுத்து அந்த தொட்டிலே போய் தூங்குகின்றார்களாம்.
ஒரே இடத்துல சாப்பிட்டா நல்லா இருக்கு. ஆ ஆமா சரி. ஆமா
காலை வேளை வருகிறது.
சரி.
காலை வேளை வரும் பொழுது கோங்கன்மார்கள் எல்லாம் தன்னுடைய ஆடு மாடுகளை பார்க்கணும்னு வர்றாங்க.
ஆமா.
வந்து பார்க்கக்கூடிய நேரத்திலே மாறாக ஆடு மாடுகள் இறந்து கிடப்பதை கண்டார்கள்.
என்னானது? கண்ணில் கண்டார்கள்.
இவங்களுக்கு ஒன்றும் சொல்ல முடியாது.
ஷாக் ஆயிட்டோங்க.
அண்ணே, நேற்று சாயங்காலம் போகும்போது ஆடு மாடு நல்லா தானே இருந்துச்சு.
என்னம்மா? ஆமா.
ஆனா இது எப்படிப்பட்ட களவு பார்த்தீங்களா?
ஆமா, கொளுத்த மாடெல்லாம் போச்சு. அந்த நோஞ்சாம் பசு அந்த கருத்த பசு அப்படியே தெரியும் பாரு.
கொம்பு இருக்கு, குழம்பு இருக்கு, தோல் இருக்கு, பல்லு இருக்கு, சத்தான சதை மட்டும் காணலே.
ஆமா, பல்லு மட்டும் தெரியும் ஒவ்வொரு மாட்டுக்கும்.
இப்படி ஒரு களவு எங்கேயாவது நடந்திருக்குமா?
நான் பார்த்ததே இல்லைன்னு.
மன்னனுடைய ஆட்சியில இப்படி ஒரு களவு போனதுண்டுமா?
இல்லையே.
இதுக்கெல்லாம ஒரே ஒரு ஆளுதான் இருக்காரு.
யாரு யாரு களவு செஞ்சிருப்பா?
களவு இல்ல, மன்னன்.
வேற ஓ, நீதி கேட்க இருக்கிறது.
ஆமா, மன்னன் கிட்ட போகணும்.
சரி அப்படின்னு சொன்னா எல்லாரும் போய் மன்னன்ட்ட நஷ்ட ஈடு கேட்போம்.
ம், நிச்சயமாக அப்படி என்று சொல்லி
ஆ
சரி.
மன்னனிடத்திலே போக வேண்டும் என்று சொல்லி கோங்கன்மார்கள் யார் யாரெல்லாம் வருகிறார் வாருங்கள்.
சரி. யாரெல்லாம்
முத்துக்கோன் முருகக்கோன் முன்னோடி கோணாரோ, முத்தே மாலை பிறை சூடி கோனாரோ, முத்தே மாலை பிறை சூடி கோனாரோ,
முன்னோடி கோனார்,
கோனாரோ
முத்துக்கோன் முருகக்கோன் முன்னோடி கோனார்,
முன்னோடி கோனாரோ
முத்து மாலை வீர சோடி கோனார், முத்து மாலை வீர சோடி கோனார்,
கோனாரோ கோனாரோ
பிறை சூடி கோனுடனே பெரிய மாலை நம்பிக்கோணோ,
பெரிய மாலை நம்பி கோணும்,
பேயாண்டி மாயாண்டி கோனாரோ, பேயாண்டி மாயாண்டி கோனார்.
கோனாரோ கோனாரோ
அப்படி ஆக மாயாண்டி கோனுடனே மதிசூதனு கோணம், பட்டிக்கோன் நெட்டைக்கோன் கட்டைக்கோன்
அங்கே மதுசூதன கோணும்,
கோன்
கட்டைக்கோன் நெட்டைக்கோன் கட்டைக்கோன். அப்படி ஆண்டிக்கோணம் பாண்டிக்கோணம் அண்ணாமலை கோணாரோ,
அண்ணாமலை கோணும்,
அழகிய நம்பி பெண்ண மாலை கோணாரோ, அழகிய நம்பி பெண்ண மாலை கோணாரோ,
கோனாரோ கோனாரோ
பாண்டிக்கோன் பாண்டிக்கோன் அண்ணாமலை கோனாரும், அழகிய நம்பி விலை மாலை கோனாரும்,
அண்ணாமலை கோணாரோ,
கோனாரோ கோனாரோ
அழகிய நம்பி விலை மாலை கோனாரும்,
நம்பிக்கோணம் தம்பிக்கோணம் நாமக்கோணம் வேலுக்கோணம், நைனாரு நல்ல மாட கோணாரோ, நைனாரு நல்ல மாட
ராமக்கோணும் வேலுக்கோணும்,
கோனாரோ
கோணாரோ. அப்படி கோங்கன்மார்கள் எல்லோரும் ஒன்றாக சேர்ந்து கையிலே தடி கம்பு கொண்டு அடிக்கிறதுக்கு இல்ல, அவங்க எல்லாம் எப்பவும் கையில ஒரு கம்பெல்லாம் வச்சிருப்பாங்க.
யார் அடிக்கிறதுக்கு? ஆ, எதனால?
என்ன அதாவது ஒவ்வொரு ஆளும் கையில ஏதாவது ஒண்ணு வச்சுக்கிட்டு தான் இருப்பாங்க.
ஆ
அது ஒரு பழக்க தோஷமா இருக்கும்.
ஆமா, இப்ப நம்ம வந்து செட்டடி கண்ணாச்சி பார்த்தா டெஸ்டர் தூக்கி பாக்கெட்ல வச்சுட்டே இருப்பாரு.
ஆமா.
எங்க கரண்ட் எப்போ பாஸ் ஆகும்னு தேடிக்கிட்டே இருப்பாரு.
ஆ
நம்ம ஒடுக்குக்கார தம்பி பார்த்தா எப்பவும் ஒடுக்குங்க தெரியுமா தெரியுமா?
ஆ
ஆ, இப்ப இப்படி ஒடுக்கு வச்சிருக்கான்.
சரி.
ராத்திரி ஒரு சின்ன ஒடுக்கு கையில வச்சிருப்பான்.
ஆமா
கிடு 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 கிடுமா.
சரி. அவங்கவுங்க தொழிலுக்கு ஏத்த மாதிரி கையில ஏதாவது வச்சிருப்பாங்க.
ஆமா, அது உண்மைதான்.
ஆமா,
அப்படிதானே? அதே மாதிரி கோங்கன்மார்கள் அவங்க எப்பவும் கையில கம்பு வச்சிருப்பாங்க மாடு விரட்டுறதுக்கு.
எதுக்கு? அவங்க தொழிலுக்கு தகுந்த அதிகமா நீ என்னம்மா எப்பவுமே கையில வச்சிருப்பா?
நான் ஒன்றும் வச்சிருக்க மாட்டேன்.
விளக்குமாறு வச்சிருப்பா. என் வீட்டை சுத்தமா வைக்கிறது அவங்களுடைய தொழில்.
எதுக்கு
சரிதான்.
ஆமா, அவரவர் வீட்டை அவரவர் சுத்தமா வச்சிருப்பாங்க.
அந்த விளக்கு மாதிரி கரண்டி இதெல்லாம் நம்ம கையில தூக்கிட்டு தெரியுமா?
கையில இரு இல்ல, அப்படி இல்லை, வீட்டுல இருக்கும்போது அப்படி எப்ப மாதிரின்னு தெரு தெருவா சமக்க முடியுமா?
வீட்டுல வீட்டுல இருக்கும்போது முடியாது.
அப்படி சொல்லு. நீ எடுக்கவே மாட்டேன்னா சொல்லுரு, நான் அதையும் ஏத்துக்கிடுறேன். நான் விளக்குமாறு தொட்டதே கிடையாது அப்படின்னு சொல்லு, நான் அதை ஒத்துக்கிடுறேம்மா.
சரி.
நீ எடுத்திருக்கிறியா எடுக்கலையா?
ஆமா ஆமா.
எடுத்திருக்கேன்.
புருஷன் அடிக்காது எடுக்காமல இருந்திருப்பா.
இந்த ஆசாரிமார்கள்லாம் என்ன செய்வாங்கன்னா கையில ஒரு டேப் வச்சிருப்பாங்க
வீடு
எதுக்கு?
அளக்கிறதுக்கு.
அது எது கிடைச்சாலும் அளப்பு தான்.
இல்ல நம்ம ஒரு வேலை சொன்னோம் நம்ம வீட்டுக்கு இந்த மாதிரி எங்க வீட்டுல கதவு மாட்டுதுன்னா கையில டேப் போட்டு தான் வருவாங்க.
ஆ, உன் கையில டேப் போடி அளவு பாக்குறதுக்கு அப்படிதானே?
தானே?
ஆசாரி மாதிரி கொஞ்சம் சின்ன டேப் வச்சிருப்பாங்க, கொத்த மாதிரி கொஞ்சம் பெரிய டேப் வச்சிருப்பாங்க.
பேங்க்ல எல்லாம் வேலை பார்க்குறவங்க இந்த மாதிரி ஒரு பெண் எடுத்துட்டு வருவாங்க.
எதுக்கு?
எப்பவும் பெண்ணு கையில இருக்கும்
எப்பவுமே கையெழுத்து எது கேட்டாலும் கையெழுத்து தான் போட சொல்லுவாங்க.
கையெழுத்து. இந்த மாதிரி ஒவ்வொரு தொழிலுக்கு தகுந்த மாதிரி இருக்கும். அதே மாதிரி இவர்கள் கம்பெடுத்து வருகிறார்கள்.
கண்டிப்பா இருக்கும். ஆ,
மன்னா மன்னா செம்பிய மன்னா.
என்னாச்சப்ப என் பேர சொல்லக்கூடிய அளவுக்கு ஆகி போச்சு.
டேய் சத்தம் போடு கொஞ்சமாவது, அப்பதான் அவர் காதுல கேட்கும்.
மன்னா
இது வேற மாதிரில இருக்கும்னா, ஒரு மன்னனை பார்க்க போறோம், சாதாரண குடிமக்கள் ஒரு மன்னனை பார்க்க போறோம்.
ம் ஆ
எவ்வளவு அன்பா பணிவா பாஸ் பேசுவோம்.
ம்
அண்ணா அண்ணா அப்படி பேச முடியுமாம்மா?
ஏன்னா இவங்களே கஷ்டத்துல வந்திருக்காங்க. ஆடு மாடு எல்லாம் பறி கொடுத்துட்டு வந்திருக்காங்க.
என்ன கஷ்டமா இருந்தாலும் வேற ஒன்றும் இல்லை. நீ தான் பத்து ஏக்கர் நஞ்ச பயிர் போட்டிருக்கான்னு வச்சுக்க, பெரு வெள்ளத்துல அழிஞ்சு போச்சு.
ம் சரி. ம்
வில்லேஜ் ஆபீஸ்ல அதை எழுதி கொடுக்க போகணும். ஏன்னா பத்து ஏக்கர் இப்ப நஞ்ச பயிர் அழிஞ்சு போச்சு, எனக்கு எழுதிதாங்க, எனக்கு நஷ்டம் எடுத்தாங்க, அப்படியே கேட்க முடியும்.
ம்
அதுக்குன்னு ஒரு முறை இருக்குல்ல. இவ கேட்குற மாதிரி மன்னா அப்படி கேட்டா மன்னன் எட்டி பாப்பாரா?
மன்னவா மன்னா, நாட்டிலே என்ன நடக்கிறது தெரியுமா?
ஆ, என்ன என்னம்மா
ஆடு மாடுகளை காணோம் மன்னா.
என்ன காணவில்லையா?
உங்களுடைய ஆட்சியிலே இப்படி ஒரு களவு இதுவரையும் நடந்தது கிடையாது.
சற்று பொறுமையாக இருங்கள், நான் விசாரிக்க வேண்டும்.
சரி.
உங்கன்மார்களே, உங்களுக்கு என்ன பறி போனது அதை சொல்லுங்கள்.
என்ன? இரண்டு ஆடு இரண்டு பசுமாடு.
இரண்டு ஆடு
இரண்டு பசுமாடு.
ஓ, அப்போ உங்க ஆட்டு பண்ணைய வச்சிருக்கிறீங்க, மாட்டு பண்ணைய வச்சிருக்கிறீங்க.
ஆமாம், காணாமல் போயிற்று, மொத்தமாகவே போயிற்று.
என்ன ஆனது? மொத்தமா போயிடுச்சா? உங்களுக்கு என்னாச்சு?
ஐயா, ஒரே ஒரு மாடு ஒன்னே ஒண்ணு கண்ணே கண்ணுன்னு தான் வச்சிருந்தேன்.
ஆ, ஒரு மாடு காளை மாடா பசு மாடா?
ஆமா, காளை மாடுதான்.
அந்த மாட்டை நீங்க தான் வளர்த்துட்டு வரீங்களா?
ஆமா ஆமா,
மாடு எப்படி நல்ல நோஞ்ச மாடா நல்ல கொளுத்த மாடா?
மாடு பரவாயில்லாம இருக்கும், நல்லா சுறுசுறுப்பான மாடுதான்.
ஆ பரவாயில்ல. சரி, என்னாச்சு மாடு?
ஆனா எப்படி அடிச்சு கொன்னாங்கன்னு தெரியாது.
கொன்னுட்டாங்களா?
பல்லு மட்டும்தான் இருக்குது, வேற எல்லாம் சாப்பிட்டாங்க.
ஏன் அந்த மாடு பல்லு மட்டும்தான் இருக்குதா?
ஆமா, எல்லாம் சாப்பிட்டுட்டு போயிட்டாங்க மன்னா.
ஐயோ பாவம், நீ தான் சொல்லியாச்சே, இனிமேல் சொல்லாத இரு.
இந்த கலவை எப்படி சொல்றதுன்னு எனக்கு தெரியவில்லை ஐயா.
ஐயா உங்களுக்கு என்ன களவு போச்சு?
எனக்கு ஒரு மரிக்குட்டியை காணும்.
என்ன நரி குட்டியை காணலையா? நீங்க நரியா வாரியா?
நரிக்குட்டி இல்ல, மரிக்குட்டி.
மரிக்குட்டி செம்மறியா?
ஆமா, கூட்டம் இது செம்மாரி.
செம்மறியா கருமறியா? செம்மறி.
ஆமா,
கருமறினா ஒண்ணு பக்கத்துல இருக்கு, புடிச்சு போட்டு அடிச்சிருவோம்.
அதுன்னா இயற்கை பிடிச்சிட்டு போயிடும்.
அப்படியா? சரி, செம்மறி என்னாச்சு?
கூட்டத்தோட விட்டா செல்ல பிள்ளை போல விளையாடி இருக்குமேனு பார்த்தேன், காணோம்.
சரி, காணலையா? தேடி திரியுறீங்க.
தேடி தேடி தேடி.
தஞ்சாவூர் பக்கமே பாருங்க, அங்கதான் இருக்கும். ஐயா உங்களுக்கு என்னாச்சு?
ஒரு கண்ணுக்குட்டியை காணோம்.
ஐயா உங்களுக்கு கண்ணுக்குட்டி. அப்ப வளர்ந்த மாடு இல்லையா? உங்களுக்கு கண்ணுக்குட்டி தான் காணலையா? என்னாச்சு ஐயா?
கூட்டத்தோடி விட்டுருந்த மேயை காணோம், எங்க போச்சுன்னு தெரியல.
நீங்க கூட்டத்தோடி விட்ட ஆளா? கண்ணு குட்டின்னு தெரியுது, தனியா புடிச்சு கொண்டு போண்டாமா?
வந்துருன்னு பார்த்தோம்.
சரி, உங்ககிட்ட எல்லாம் கேட்டு பிரயோஜனம் இல்ல. நம்ம உங்க கூட்டத்து தலைவர் பின்னாடி இருக்காரு. ஐயா உங்களுக்கு என்னய்யா ஒரு மாதிரி ரொம்ப கவலையில இருக்கிறீங்க? காளமாடு எந்த சந்தையில புடிச்சிங்க? அம்மா ஏர்வாடி இல்லையா? அது முன்னாடில அந்த சந்தைக்கு அலைஞ்சு தெரிஞ்சுங்க, இப்பமா அங்கதான் போறீங்களா? சரி சரி, என்னாச்சுது? மாட்டை காணலையா? சந்தையில போய் பாத்தீங்களா? அப்ப நீ சந்தையில பிடிச்சோன்னு சந்தையில தான் விட்டுருப்பான்னு நினைச்சேன். என்னாச்சு? செத்து போச்சா காணலையா? காலையிலையா காணலையா செத்து போச்சா? காணலையா? தேடி கண்டுபிடிக்கணுமா? எல்லாம் பறி கொடுத்த கூட்டமெல்லாம் இருக்கும் போல இருக்கு. ஐயா நீங்க ஐயா மௌனமா இருக்கிறீங்க?
ஐயா, அவளே ஒன்று ரெண்டு தான் போச்சு. ஏன்னா ஆட்டுக்குட்டியில் ஒரு ஐம்பத்தொன்று, ஒரு ஐம்பத்தொன்று, பசு மாடுல ஒரு ஐம்பத்தொன்று, காளை மாடுல ஒரு ஐம்பத்தொன்று.
ஆ ஆட்டுக்குட்டில பெரிய பண்ணையா இருப்பாரோ? அட்டேப்பா ஐயா கடவுள் எல்லாம் ஐம்பத்தொன்னு என்ன மொய்ய வச்சது மாதிரி இருக்கு. ஐயா என்னாச்சுது?
ஐயா, எல்லாமே போச்சு.
ஆ எல்லாம் போச்சு.
ஆனால் துவாலும் எலும்பு மட்டும்தான் கிடக்கு.
ஐயா இங்க ஒண்ணு தோல் எலும்புமா தான் இருக்கு. இதான் பாருங்க,
ஐயா, அது இல்லையா, அது
இது இல்லையா? ஐயோ சரி, கவலைப்படாதீங்க ஐயா. கோகன்மார்களே, நீங்க மாட்டுல ஒண்ணு யாரெல்லாம் எடுத்திருக்கிறீங்க?
மாட்டு லோன் யாரெல்லாம் எடுத்திருக்கீங்க நீ?
யாருமே எடுக்கல சாமி.
ஐயோ, ஒரு ஒரு இன்சூரன்ஸ் அது போட்டிருக்கீங்களா ஐயா?
எதுவுமே இல்லை, எல்லாம் உங்களை நம்பிதான் நாங்க இருந்தோம்.
சரி, என்ன என்ன செய்ய முடியும்?
ஐயா, எங்களுக்கு பணம் எதுவுமே வேண்டாம், எங்களுக்கு நியாயம் கிடைக்கணும்.
சரி, உங்களுக்காக ஆ அளவு
அதான் அந்த ஆடு மாடுகளை யாரு களவு செஞ்சாங்களோ அவங்களை கண்டுபிடிச்சு கொடுக்கணும்
இருந்தாலும் என்னுடைய நாட்டு மக்களுக்கு ஒரு கொரோனா என்னால பார்க்க முடியாது.
அப்படி என்று.
யார் யாருக்கு எது எது பொருள் காணவில்லையோ அதற்கான நஷ்ட ஈடை வாங்கி நீங்க உங்க உங்களுடைய பால் பண்ணை மாட்டு பண்ணையெல்லாம் பெருக்கிட்டு வாங்க.
ஆ தலையாரிமார்களே, இன்று நீங்கள் ஒரு புறத்திலே காவல் இருந்து யார் கள்வர்கள் என்று கண்டுபிடிக்க வேண்டும்.
என்ன வந்தோம்? அப்படி ஆகட்டும் ஐயா.
சம்சாரிமார்களே,
என்ன?
நாங்க தான் நாங்க தான்.
நீங்கள் ஒருபுறமாக இருந்து யார் என்று கண்டுபிடிக்க வேண்டும்.
சரி.
கோங்கன்மார்களே, நீங்களும் பறி போச்சுன்னு சும்மா இருந்துடாதீங்க.
ஆ ஐயா, நாங்க நஷ்டம் எடுத்தோம் தான் போயிருவோம் ஐயா, வேற எதுவும் எங்களுக்கு வேண்டாம்.
நீங்களும் ஒரு பக்கமா காவல் இருங்க, யாரு கள்வர்கள் இன்றே நாமல் கண்டுபிடித்து விடுவோம்.
அப்ப கண்டுபிடிச்சிடலான்னு சொல்ல வரீங்க.
அப்படி என்று எல்லோரும் காவல் இருக்க கத்திருப்பதறியாமல் அறியாமல்
சரி, அறியாமல்
தாயானே இசக்கியம்மை இசக்கியம்மை
காத்திருப்ப அறியாமல் அறியாமல்
யாமல்
அறியாமல்
தாயானே இசக்கியம்மை இசக்கியம்மை
எம்மை
பூனை போல் தாழ்த்திறந்து தாழ்த்திறந்து
இறந்து
பூனை போல் தாழ்ந்திருந்து
அங்கே பருமலை போல் உருவாகி உருவாகி அப்படி தக தகதா மத யானை தெரிவது போ அண்ணன் மக்கள் தான் திரிந்தா.
உருவாகி ஆ
மதையானி திரிவது போ மன்னன் மக்கள் தான் திறந்தார்.
ஓ ஆ
அண்ணனில ராஜனோடு தாயான இசக்கியமையானவள் காத்திருப்பது இசக்கியம்மாவுக்கு தெரியும், தெரியாம இருக்குமா?
சரி, ஆ
அண்ணனாகிய நீலராஜனை பார்த்து சொல்லுகின்றாள், அண்ணா நீலராஜா, அதாவது இன்றைய தினம் நாமல் களவு சென்றால் நிச்சயமாக எல்லோரும் நம்மளை பிடித்துக் கொள்வார்கள்.
என்ன சொல்லுவாள்? ஆ களவு செய்தால் ஆ
அவங்க கண்ணுல அகப்பட்டாதான் பிறந்த பிறவி பலனை இன்று நாம் அடைய முடியும்.
ஆமா, நம் நம்ம அரண்மனையில இருந்து ராஜ வாழ்க்கை வாழறதுக்காக இங்க வந்தோம்.
வேணும்னே பிடிச்சாலும் மாட்டிக்கோ, சரியா?
நம்ம பழிக்கு பழி எடுக்க வந்தவர்கள் அல்லவா?
அப்பதான் நம்ம பழிக்கு பழி எடுக்க முடியும்.
ஆமா.
அது உண்மைதான்.
இன்னும் நிறைய வேலை இருக்கணும் நமக்கு.
எனக்கும் தான் நிறைய வேலை இருக்கு தங்கச்சி.
இது சின்ன பிள்ளையா எவ்வளவு நாள் தான் வேஷம் போடுறது?
போவோம் போவோம், நம்ம வேலையை பார்த்துட்டு போவோம்.
அப்படி என்று
ஆ
சரி.
ஒரு பூதம் போலே வடிவம் கொண்டார்கள். நேர கோங்கன்மார்க்கிடையிலே உள் புகுந்தார்கள்.
ஆமா
ஆடு மாடுகளை அடித்தார்கள், சாப்பிட்டார்கள். அண்ணன் நீலராஜனும் இசக்கி அம்மையுமாகவே சாப்பிட்டாங்க.
ஆமா.
பாத்தீங்களா?
ஆ
சாப்பிடும்போது கோங்கன்மார்கள் எல்லாம் ஆச்சரியமா பாக்குறாங்க,
வாயை பிளந்தோம், வாயை பிளந்துட்டே இருக்கான்.
என்னப்பா இது?
இது என்ன பூதம், எவ்வளவு பெரிய பூதம்!
ஆ,
ரொம்ப வந்து அடிக்குது கொல்லுது, என் தம்பி ஒதுங்கிக்க.
அங்கிருந்து வரும்போது சின்ன பிள்ளைங்கள தானே இருந்துச்சு.
ஆமா ஆமா, விசித்திர பூதமா எல்லாம் இருக்குது.
அண்ணா, இந்த குழந்தைகள் யார் என்று உனக்கு தெரியுமா?
என்ன எனக்கு என்னது தெரியும், நான் வீடு வீடா புள்ள பிடிக்காரனா?
நம்ம செம்பிய மன்னன் இருக்கின்றாரே, அவர்களுடைய குழந்தைகள்.
ஆமா.
நான் நேற்றுக்கு தான் அந்த பிள்ளைங்களை நான் பார்க்க போயிருந்தேன்.
நேத்து போயிருந்தியா?
ஆமா.
ஐயோ, நான் பிள்ளை பிடிக்காரனா? நான் எல்லா பிள்ளைகளும் தெரியறதுக்கு எனக்கு ஒருத்தரையும் தெரியாது.
ஒரு குழந்தை பிறந்த வீட்டுக்கு பிள்ளைங்களை பார்க்க போவாங்க, பிள்ளை பிடிக்க போவாங்க அங்க.
ஆ, நம்ம நல்லது கெட்டது நம்ம தொழில் அப்படிப்பா, நல்லது கெட்டது பார்க்க போக முடியாது. ஒரு கூடுதல் குறைவு அவசர வீட்டுக்கு போக முடியாது.
சரி.
அதனால நம்ம எதையுமே கண்டுக்க போறது கிடையாது.
ஆனால் இந்த குழந்தைகள் சாதாரணப்பட்ட குழந்தைகள் கிடையாது.
ஆ ஆ
மன்னனிடத்திலே சொன்னால் நம்புவாரா?
நம்ப மாட்டாரா?
எப்படி சொல்றது அவருக்கு புரிய, எப்படி புரிய வைக்கிறது?
வாயால தான் சொல்லணும். நம்ம சொல்லுவோம், அவரா புரிஞ்சுக்கிடுவாரு.
தலையே போனாலும் பரவாயில்லை, நாமல் உண்மையை சொல்ல வேண்டும்.
ஆ ஆமா, நேர்மை எருமை கருமை இதுதானே நமக்கு பிடிக்கும்.
இன்றைய தினத்திலே ஆடு மாடுகளை அடித்து சாப்பிட்ட குழந்தைகள் நாளை ஏன் நம்மை சாப்பிடாது?
ஆமா, இது யோசிக்க வேண்டிய ஒரு விஷயம் தான்.
நம்மை சாப்பிட்டாலும் பரவாயில்லை, மன்னனையும் சாப்பிட்டு விடக்கூடாது அல்லவா?
ஆ, நமக்கு இருக்கிறது ஒரே ஒரு ராசா.
ஆ,
மன்னனை சாப்பிட்டா கூட பரவாயில்ல, ராணியை சாப்பிடக்கூடாது.
விடியட்டும் விடியட்டும் அப்படி என்று சொல்லி தலையாரிமார்கள் மன்னனிடத்திலே வருகிறார்கள்.
ஆ ஆ ஆ என்ன
மன்னா, நேற்று நடந்த விஷயத்தை எப்படி உங்களிடத்திலே சொல்வதென்று எங்களுக்கு தெரியவில்லை மன்னா.
அவ கல்வனை கண்டுபிடித்து விட்டீர்களா?
கண்டுபிடிச்சிட்டு தான் வருகிறோம் மன்னா.
யார் அந்த கல்வன் சொல்லுங்கள்.
ஓடோடி சென்று பிடித்து கையும் களவுமாக கட்டி போடலாம் என்று நினைத்தோம்.
என்னாச்சு?
ஆனால் எங்கள் அவர்கள் பக்கத்திலே நெருங்க முடியவில்லை.
யா என்னாச்சு?
நாங்க குறுக்க போனா எங்களையும் சாப்பிட்டுவார்கள். அவ்வளவு பயமா இருந்துச்சு.
பயந்து பயந்துட்டீங்க.
டேய், நம்ம பார்த்த உருவம் எப்படி இருந்து சொல்லுடா.
பூதம் போல இருந்தது.
பூதம் போல என்ன நிறத்துல இருந்து? உருவம் பூதம் போல இருந்து, நிறம் எப்படி இருந்து?
நான் நிறத்தை பார்க்கல,
உருவத்தை பார்த்தாடி நிறத்தை பார்க்கலையா?
உருவத்தை பார்த்தே பயந்துட்டேன் மன்னா.
ஏ உருவம் எப்படி இருந்து? பெரிய உருவமா இருந்து.
ஆமா,
பூதத்துக்கு ஒரு நிறம் இருந்திருக்கும்ல.
மன்னா, இப்ப இதை பத்தி பேசுறதுக்கெல்லாம் நேரம் இல்லை.
அது பெருசா போயிட்டு.
நான் நேரடியாவே சொல்றேன்.
சரி,
அங்கே வந்த பூதங்கள் ஆடு மாடுகளை கொண்டது யார் தெரியுமா?
யாரு?
உங்களுடைய குழந்தைகள் இரு பேரும் தான்.
என்ன என்னுடைய குழந்தைகளா?
இசக்கியும் நீலராஜனும் தான்.
ஆமா,
எத்தனை துணிச்சல் இருக்கும் என்று சொன்னால் என் பிள்ளைகளை பூதம் என்று உரைப்பீர்கள் என்று கடு கோபத்தோடு மன்னன் இருக்க திருத்தேவி அம்மா ஓடி வராங்க.
ஓடி வந்து சொல்லுகின்றார்கள் திருத்தேவியானவர், மன்னா, தலையாரிமார்கள் எல்லாம் சொல்வது உண்மைதான் மன்னா.
என்ன என்ன ஏனம்மா அப்படி சொல்ற?
குழந்தைகள் அழுகிறதே என்று பக்கத்திலே சென்றேன் அல்லவா?
சரி,
சரி.
வாயிலே ரத்தமும் சோறையுமாக இருக்கிறது.
ஆ
அப்படியானால் இவர்கள் தான் சாப்பிட்டிருக்கின்றார்கள்.
அப்படின்றால் அன்று ஜோதிடன் சொன்ன வார்த்தையெல்லாம் உண்மையாக தானே இருக்கின்றது.
உண்மையாகத்தான் இருந்தது.
அன்றே ஜோதிடனுடைய உரைத்தான் மாடு ஆடுகள் வதைப்படும் என்று சொன்னாரு, அதுபோலல்லவா இருக்கின்றது.
சரி மன்னா, இப்பொழுது நாமல் என்ன செய்வது மன்னா?
இந்த குழந்தை நமக்கு வேண்டாம்.
எப்படி மன்னா பெற்ற குழந்தைகளை வேண்டாம் என்று சொல்ல முடியும்?
வேறு வழியில பெற்ற குழந்தைக்காக நம் நாட்டு மக்களை இழக்க முடியாது.
அப்படியா?
இந்த பிள்ளைகளை காட்டோடி விரட்டிடுவோம்.
சரி மன்னா.
மனசார கொல்ல முடியுமா?
தலையாரிமார்களை பார்க்கின்றார்கள். தலையாரிமார்களே, இதோ என்னுடைய குழந்தைகளை கையில் எடுங்கள்.
இதோ வந்தோம்.
ஐயா எதுக்கு நாங்களா வளர்க்கணும்?
என்ன நீங்க வளர்க்கண்டாம்.
ஆ
காட்டிலே யாரும் இல்லாத இடத்துல எங்கேயாவது இந்த குழந்தைய கொண்டு போட்டுட்டு திரும்பி பார்க்காம ஓடி வந்துருங்க.
ஆ மன்னனுடைய மக் மன்னனுடைய மக்களுக்கு இந்த நிலைமையா?
எக்கேடு கெட்டு போகட்டும். ஆமா,
அவன் தலையில ஆண்டவன் இப்படி எழுதிட்டான போ என்று குழந்தைகளை எடுத்தார்கள் தலையாரிமார்கள்.
என்ன செய்யறது? ஆ
ஒரு காட்டிலே கொண்டு வந்தார்கள். ஒரு வேப்ப மரம் மூட்டிலே போட்டுவிட்டு யாரும் அறியாத நேரத்திலே கடந்து அங்கிருந்து சென்று விடுகிறார்கள்.
சரிதான். இப்படி இருக்க
ஆ
சரி.
அம்மையான இசக்கியம்மை நீலராஜனோ எப்படி வாழ்ந்து வருகிறார் பாருங்கள்.
சரி, எப்படி
அந்த பள்ளிக்கு பள்ளி கொள்ள வந்த பள்ளிக்கு பள்ளி கொள்ள வந்த
பழிக்கு பழி கொல்ல வந்த
பாவையரோ நீலனுமாய் புகத்திறந்தீர் மலர் வேம்பில்
சேர் மலர்வேம்பில்
மூட்டகத்தே வாழ்ந்திருந்தாள். வளர்ந்தாளை இசக்கியம்மை, வளர்ந்தாளை இசக்கியம்மை கேட்டருள் ரன்னர்களே. அப்படி அப்படி இட்ட ஒரு இடம் இருந்தால்
ஒரு இடம் இருந்தால்
எல்லோரும் நம்மை நகைப்பார். போரே நான் செங்காடு
ஒரே நான் செங்காடு
என்னுடைய அண்ணாவே, செங்காடு போவதற்கே செங்காடு போவதற்கே சிவனாரை துகில்தாரோ. அன்று சிவன் அருளாலே
அன்ற சிவன் அருளாலே
ஆகாய துகில் வரவி வந்த துகில் தன்னை வாங்கி
வந்த தொகையில் தன்னை வாங்கி
இசக்கி அம்மை தான் உடுத்தாள். உடுத்தாரே இருவேரும்
தாரே இரு பேரோ.
உடன் பிறந்தார் இருவேரும். செங்காடு அவள் போனா, செங்காடு அவள் போனா சுடுகாட்டில் நீலன் வாழ்ந்தா. அப்படி அப்படி ஓ பழிக்கு பழி கொள்ள வந்த தாயான இசக்கியம்மையும் நீலராஜனுமாகவே
சரி,
சரி.
அந்த காட்டிலே வாழ்ந்து வருகின்றார்கள்.
ஆமா
வேப்ப மர மூட்டிலே வாழ்ந்து வருகிறார்கள் அண்ணனும் தங்கையுமாகவே.
ஆமா.
இசக்கி அம்மையானவள் அண்ணன் நீலராஜனை பார்த்து சொல்லுகின்றாள், அண்ணா என்னதான் நாம காட்டிலே வாழ்ந்தாலும் பார்க்கிறவங்க அண்ணன் தங்கச்சின்னு யாராவது பேசுவாங்களா?
என்ன சொல்லுவாள் தங்கை? ஆ ஆமா, வாயில வந்த மாதிரி பேசுவாங்க.
பேசுவாங்க.
அவங்களுக்கு அன்புன்னா என்னன்னு தெரியாது.
பனைமரத்தடியிலே இருந்து பாலை பருகினாலும் கள்ளை பருகினாலும் பார்க்கிறவன் என்ன சொல்லுவான்?
ஆ என்ன சொல்லுவான்?
கள்ளு குடிக்கிறான்னு தானே சொல்லுவான்.
ஆமா.
பாக்குறவங்க கண்ணை பொறுத்ததுதான்.
அதனாலே அண்ணா நாமல் சேர்ந்திருந்தால் ஆகாது.
ஆ அதனால ம்
நீ இங்கே இருந்து கொள், நான் செங்காட்டிலே சென்று சில காலம் வாழ்ந்து வருகிறேன்.
தங்கையே, நீ அண்ணனை பிரியக்கூடிய நாள் வந்துடுச்சா?
என் அண்ணா என்ன செய்யணும்? அண்ணன் தங்கையாக இருந்தாலும் ஒரு நாள் பிரிஞ்சுதான் ஆகணும்.
எத்தனை பாசத்தோடு இருந்தம்மா பிரிய போறேன்னு சொல்றீங்க.
ரெண்டு நாள் ஒரு மாதிரி இருக்கும், தங்கச்சி போயிட்டாளேன்னு.
ஆ.
மூணாவது நாள்.